Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், என்ன புதுசாக தமிழ் தலைவாஸ் தமிழில் பார்த்துருப்பீங்களே, எதுக்கு ஹிமான்ஷு, நிதிஷ், நம்ம நரேந்திர உட்காந்துருக்காருன்னு கேட்பீங்க. எஸ், அவங்கள கேட்டாங்க. அண்ட் PKL official இதுலேயே இருக்குது. Thanks to PKL இந்த மாதிரி இனோவேட்டிவாக சில வீடியோ போட்டதுக்கு. அல்டிமேட் ஸ்டார்டிங் 7 ஒன்று சொல்லு, விளையாண்ட 11 சீசனுக்குன்னு அவங்கள கேட்டாங்க. கிரிக்கெட்டில் அடிக்கடி பார்ப்பீங்க, best IPL team, best T20 team, best test டீம்னு உலகம் எல்லாத்தையும் போட்டு வேர்ல்டு 11 அந்த மாதிரி க்ரியேட் பண்ணுற மாதிரி அல்டிமேட் PKL starting 7 சொல்லுங்கள் எல்லா 11 இதுக்குன்னு கேட்டாங்க. அண்ட் ஒவ்வொருத்தரும் அவங்களோட ஒப்பீனியன் சொன்னாங்க. கரெக்டான ஆள்கிட்ட கரெக்டான கேள்வி தான் கேட்டாங்க. இதில் ஏதாவது பதில் சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு கடகடன்னு சொல்லிடுறேன். அதுக்கு முன்னாடி ஒருத்தர் கமெண்ட் போட்டிருந்தாரு, சேரன் அண்ணாக்கு ஏதோ அவார்டு கொடுத்துருங்க, அதை பற்றி பேசுங்கன்னு. தேடி தேடி பார்த்தா எனக்கு எதுவும் அப்படி தெரியல. அப்படி ஏதாவது கொடுத்துருந்தாங்கன்னா சொல்லுங்கள், எந்த இடத்துல பார்க்கணும், நான் பார்த்துட்டு அது என்னன்ட்டு அதை பற்றி நான் பேசுகிறேன். ஒருத்தர் போட்டிருந்தார் கமெண்ட்டில். அண்ட் பி பவன்றவர் ஒருத்தர் இருக்கார், நம்ம ஃபேன், அவரும் போட்டிருந்தார். ஆமாம் சார், நேற்று கொடுத்தாங்கன்னு எனக்கு தெரியல எங்கன்னு, ப்ளீஸ் let me no, நான் செக் பண்ணுறேன். ரைட், இந்த அல்டிமேட் PKL 7க்கு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு நரேந்திரர் தான் கேட்டாங்க. நரேந்திரர் கேட்டாங்க, அப்புறம் எந்த 3 ரைடரை நீ சூஸ் பண்ணுவ, ஹோல் PKL 11ல் ஒரு 3 ரைடர் சொல்லு பெஸ்ட்டு. அவர் சொன்னார், மே ஹோதோ, அதாவது நான் ஃபஸ்ட்டு, நான் சச்சின் தன்வர் அப்படின்னாரு. And Pawan Sehrawat centre, right in நான், லெஃப்ட் இன் வந்து சச்சின் தன்வர், சென்டர் வந்து பவன் ஷெராவத். இந்த 3 ரைடர் தான் நான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னாரு. அவர் கேட்டார், எதுக்காக இந்த 3 ரைடர் ரீசன் சொல்லு அப்படின்னு சொன்னார். நானும் சச்சினும் இந்த சீசன் ஒன்றா விளையாடிட்டு இருக்கோம், எங்களுக்குள்ள நல்ல பாண்டிங், நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, அதனால் எங்கள் 2 பேரும் எடுத்துக்கிட்டேன். அண்ட் எனக்கு பவன் ஷெராவத் ஸ்டார்டிங் சே பௌத் பசந்த் கர்த்தா மே பவன் ஷெராவத்துக்கு வந்து, அதாவது ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு பவன் ஷெராவத்தை பிடிக்கும், அவரை பார்த்தா நான் வளர்ந்த கேம் கற்றுக்கிட்டதெல்லாம், அதனால் அவரை போட்டேன்டார். டக்குன்னு சிம்பிளாக பதில் சொல்லிட்டார். அந்த 3 ஆயிடுச்சு. அண்ட் அப்புறம் இமான்ஷுவை கேட்டாங்க. இமான்ஷுவை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு, இமான்ஷு இதரா பேட்டா உட்காந்துட்டு கேட்டாங்க, 2 கவர் டிஃபெண்டர் போன ஹே சொல்லு பார்ப்போம் அப்படின்னா. அந்த PKL11 ஃபுல்லாகவே PKL 11னா 7 இப்படி வச்சு சிம்பிளாக ஒரு டீமுக்கு 7, ஒரு சீசனுக்கு 7 × 11 77 பிளேயர். சரி, இன்னும் 2 கவரை சொல்லு அப்படி இமான்ஷு கேட்டாங்க. தோ கவர் அவர் சொன்னார், ஒன்று வந்து சுனில்குமார் ரைட் கவர், அவர் தூசரா மோஹித் லெஃப்ட் கவர். தமிழ் தலைவாசல் இருந்தார்ல மோஹித் ஜாகர், அவரை சொன்னார். அவர் கேட்டார் காரணம் சொல்லணும். सुनील कुमार तो बहुत अच्छा प्लेयर है, सबको पता है, चेन टैकल, थाई होल्ड, और कोई स्किल, सब स्किल है उसके पास. அதில் சுனில்குமார் வந்து வெரி குட், ரொம்ப நல்லா பேலன்ஸாக விளையாடக்கூடிய ஒரு செயின் டேக்கல், தை ஹோல்டு, எல்லா விதமான ஸ்கில்லும் அவருக்கு தெரியும். அதனால் அவரை சூஸ் பண்ண ரைட் கவரா சுனில்குமார்ன்னு. சரி, இவர் எதுக்கு சூஸ் பண்ணாங்க மோஹித், அந்த லெஃப்ட் கவர். இந்த சீசன் விளையாட வேறு இல்லை அவர் தமிழ் தலைவாசுக்கு, அது விளையாடணும்னு அவசியம் இல்லை.
அவர் சொன்னார் மோஹித் ஜாகர் அவரே செலக்ட் பண்ணோன்னா இந்த சுனில்குமார் ரைட்டில் என்னென்ன பண்ணுவாரோ அது எல்லாமே இவர் லெஃப்டில் பண்ணுவாருன்ட்டார் ஒரே பதிலாக. ஆமாம், அதனால் லெஃப்ட்டுக்கு அவர் மோஹித். ஸோ அதுக்கு தான் அவர் பதில் சொன்னார். மூணாவதாக நிதிஷ் அவரை கேட்டாங்க, நம்ம இப்போ கரண்ட் கேப்டனாக இருக்கார்ல, அப்புறம் அவரை கேட்டாங்க, நீ 2 கார்னர் டிஃபெண்டர் கோன் ஹே சொல்லு பார்ப்போம், ஒன்று பிடிச்ச 2 கார்னர் டிஃபெண்டர் யாருன்னு. அவர் சொன்னார், பிடிச்ச எனக்கு வந்து லெஃப்ட் கார்னர் வந்து அமர கோச் சாப் தர்மராஜன் சேரலாதன் அமர கோச் சாப் அப்படி பாய் சாப் அப்படின்னாரு. அதான் எங்களோட நம்ம கோச் தர்மராஜன் சேரலாதன் தான் என்னோட லெஃப்ட் கார்னர். ரைட் கார்னர் பார்த்தீங்கன்னா ரவீந்த் பஹலை நான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னாரு. ரவீந்தர் பஹலை பற்றி தெரியாதவங்களுக்கு சில டீட்டெயில் ஷேர் பண்ணிக்கிறேன். ரவீந்தர் பஹல் வந்து 5 டீம் விளையாடி இருக்கார் இந்த PKL சீசன்லேயே ஃபுல்லாகவே. ஸோ அவர் வந்து செகண்ட் PKL 2லேயே அவர் பெஸ்ட் டிஃபெண்டர் அவார்டு வேறு வாங்கிட்டார். ஆமாம், ஃபஸ்ட்டு வந்து PKL விளாண்டது டெல்லிக்கு விளாண்டார், டபங் டெல்லி. PKL 1, 2, 3, PKL 1, 2, 3 வந்து டெல்லிக்கு. PKL 4 Puneri பல்தனுக்கு விளாண்டார். PKL 5 வந்து பெங்களூர் புல்ஸுக்கு. அப்புறம் திருப்பி PKL 6, 7 திருப்பி போயிட்டார் டபங் டெல்லிக்கு. அப்புறம் திருப்பி PKL 8 வந்து குஜராத் ஜெயண்ட்டுக்கு விளாண்டார். இந்த 5 டீம் விளாண்டார் இவர். Fifth player to cross 200 tackle points அவர் விளையாட காலத்தில் இவர் தான் 5வது பிளேயராக 200 டேக்கிள் பாயிண்ட் தாண்டி போனது. இது சம் ஆஃப் the record, தெரியாது உங்களுக்காக சொன்னேன். எதுக்காக நீ ரவீந்தர் பேல் தர்ம சேரலாதன் கேட்டு செலக்ட் பண்ணேன்னு. அதுக்கு அவர் சொன்னார், தோனோ ரயில்வேஸ் மே சாத் கேலே, அதான் 2 பேருமே ரயில்வேஸ் ஒன்றா விளாண்டவங்க. அண்ட் முஜே பத்தானே ஜரூரத் नहीं है कि ये लोग கிतने अच्छे हैं. அதாவது நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏன் இவங்கெல்லாம் நல்ல பிளேயர், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், உலகத்துக்கு தெரியும் இவங்க ரொம்ப பேர் 2 பேரும் நல்ல பிளேயர்னு. அதனால் 2 பேரும் ரயில்வேஸுக்கு விளையாண்ட ஒரு காரணத்தினால நான் லெஃப்ட் கார்னர் ரைட்டு கார்னர் 2, ஒன்று தர்மராஜ் சேரலாதன் பாய்சாப், அவர் இன்னொன்று வந்து ரவீந்தர் பெஹல் அப்படின்ட்டார். இதான் இந்த வீடியோ. சரி, ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கண்டென்ட் இருக்குமே டக்குன்னு உங்களுக்கு பேசி விட்டேன். நீங்கள் நினைக்கிறீங்க இதை பற்றி உங்கள் கருத்தை சொல்லுவாங்க. இந்த 7 இல்லாமல் நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம், உங்களோட பெஸ்ட் PK starting 7 11 சீசனில் எந்த பிளேயராக வேணா இருக்கலாம். தமிழ் தலைவாஸ் தான் இருக்கணும், தெலுங்கு டைட்டன்ஸ் இருக்கணும், பெங்களூர் புல்ஸ் புனேரி இருக்கணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்களோட கருத்தை அப்படியே போடுங்க. சேர்ந்தே பயன்படுத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன், வியூஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் நன்றி. Like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.